நண்பர்களே, நம்ம ஸ்டார் ஃப்ளவர், நட்சத்திர ஃப்ளவர் கேக்டஸில் பூத்தது இன்னைக்கு பாருங்கள், ஆறாவது நாள். இன்னும் விரிஞ்சவர் விரிந்தராகவே இருக்கார். பாருங்க, செம்மையாக இருக்கார் ஃப்ரெண்ட்ஸ். எத்தனை நாள் இப்படி விரிஞ்சு மலர்ந்து இருப்பார்னு தெரியல ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, அழகா. இன்னைக்கு ஆறாவது நாள் ஃப்ரெண்ட்ஸ். ஆச்சரியமாக இருக்குது. நம்ம பால் கேக்டஸு இதெல்லாம் நம்ம பூத்தது போட்டிருப்போம். காலையில் பூத்துச்சுன்னா சாயங்காலம் மலர்ந்தது இதாயிரும் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் இந்த இதில் இன்றைக்கி ஆறாவது நாள் ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரிக்கு நம்ம மொட்டு நல்லா பெருசாகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். நேரத்தோட பூக்க போகுது ஃப்ரெண்ட்ஸ். தெரியுதா? மொட்டு அருமையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அங்கே வளங்க. அருமையாக அருமையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். Thank you.